திருமகள் தேடி வந்தாள் பகுதி 71. நள்ளிரவு மணி 12. சிவக்குமார் தனது குற்ற உணர்ச்சியில் உறக்கம் வராமல் படுக்கையில் விளக்கை அணைத்துவிட்டு விடிவிளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருக்க அவன் மட்டும் அமர்ந்து கொண்டிருந்தான். அவன் மனம் முழுவதும் நீலவேணியை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் குற்ற உணர்ச்சி மேலிட தடுமாறியபடி அருகில் இருந்த வாட்டர் பாட்டிலில் இருந்து டம்ளரில் தண்ணீரை ஊற்றி ஒரே மூச்சில் குடித்து முடித்தான். அருகில் திரும்பி பார்க்க குழந்தைகள் இருவரும் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்க ஆனந்தி திரும்பி பார்த்தாள். ஆனந்தி மட்டும் விழித்து கொண்டு வேறு பக்கம் புரண்டு படுத்திருந்தாள். புரண்டு படுத்தபடியே, மாமா தூக்கம் வரலையா? ஆனந்தி கேட்டதும், இல்லை ஆனந்தி, கொஞ்சம் தாகமாக இருந்துச்சா அதான் தண்ணி குடித்தேன், வேற ஒன்றும் இல்லை. மனசு தடுமாறும்போது முழுமையான காற்றை சுவாசிக்க முடியாமல் போயிடுமாமா, அதனால தான் நாம் தண்ணி குடித்து அதை சரி பண்ண வேண்டியது இருக்குது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஆனந்தி. சிவக்குமார் ஏதோ கடமைக்காக ஒரு பதிலை சொல்லி வைத்தான். மாமா தூங்குங்க, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க. நாளைக்கு காலையில் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, லைட் ஆஃப் பண்ணுங்க. என்ன வேலை? அதையெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்க முடியாது, தயவு செஞ்சு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்குங்க, எனக்கு தூக்கம் வருது. சரி சரி ஆனந்தி, நான் தூங்குறேன். ஆனந்தியின் சொல்லுக்கு மந்திரத்தால் கட்டுண்டவனைப் போல பேசாமல் வலுக்கட்டாயமாக தூங்கினான். எவ்வளவு நேரம் தூங்கியிருப்பான் என்று தெரியவில்லை. எப்பொழுது அவனுக்கு தூக்கம் வந்தது என்றும் தெரியவில்லை. விழித்து பார்த்தான். ஆனந்தி அருகில் இல்லை. குழந்தைகள் வெளியில் தாய் பரிமளத்துடன் விளையாடி கொண்டிருப்பதாக தெரிந்தது. அருகில் ஆனந்தி இல்லை என்றதும் சிவகுமாருக்கு சற்று குழப்பம். ஆனந்தி இங்கில்லாமல் இருந்தால் வேறு எங்கே சென்றிருப்பாள்? ஒருவேளை அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்றிருப்பாளோ? சிவக்குமார் யோசித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுக்கு ஒரு ஃபோன் வந்தது. ஃபோனை எடுத்தான். சார் வணக்கம் சார், நான் அட்வொகேட் தர்மா பேசுகிறேன். சொல்லுங்கள் தர்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லையே? சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் மாமா சொக்கலிங்கத்தை இன்றைக்கி நான் வெளியில் எடுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் விழுப்புரம் கோர்ட்டு வரைக்கும் வர முடியுமா? வரேன், ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நான் அங்கே இருக்கேன். சிவக்குமார் சொல்லிவிட்டு அவசர அவசரமாக ரெடியாகி விழுப்புரம் கோர்ட்டுக்கு வந்தான். விழுப்புரம் கிளை கோர்ட் வளாகம். 2-3 போலீஸ்காரர்கள் சூழ அங்கே சொக்கலிங்கம் நின்றிருந்தார். கோர்ட்டு ஏற்கனவே கூடியிருந்தது. 2-3 கேஸ்களுக்கு வாய்தா போடப்பட்டது. அடுத்து நிபந்தனையின் பெயரில் சொக்கலிங்கம் அவர்கள் ஜாமீனில் விடுதலை ஆவதற்கான அறிவிப்பும் வந்தது. சொக்கலிங்கம் நேராக வந்து சிவக்குமாரை இறுக்கி கட்டிப்பிடித்து கொண்டார்.
சிவக்குமார், மாமா ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் குற்றம் செய்யலை. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் பதட்டப்படுறீங்க? தைரியமாக இருங்க. இல்லை சிவா, என் மனசுக்கு நான் குற்றம் பண்ணலை. ஆனால் நான் நிறைய பொறாமப்பட்டிருக்கேன். எனக்கு கிடைக்காத வாழ்க்கை உங்கள் அப்பாவுக்கு கிடைச்சிருக்குன்னு பொறாமப்பட்டிருக்கேன். என் பொண்ணுக்கு கிடைக்காத வாழ்க்கை ஆனந்திக்கு கிடைச்சிருக்கேன்னு பொறாமப்பட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு நீ தான் சிவா என்னை புரிஞ்சுக்கிட்ட. எல்லாம் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க மாமா. மனுஷன்னா சில சந்தர்ப்பங்களில் கோபப்படுவான், சில சந்தர்ப்பங்களில் பொறாமப்படுவான். இதெல்லாம் மனித இயல்பு தானே. நீங்கள் இல்லை மாமா, உங்கள் இடத்துல யார் இருந்தாலும், ஏன் நானே இருந்தாலும் கூட நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதைத்தானே செஞ்சுருப்பேன். அதைத்தான் நானும் நினச்சிருப்பேன். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப சொந்தமான மாணிக்கம் பெருமாள் உங்களுக்கு மாமா முறை தானே. எவ்வளவோ விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க மாமா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. அவன் சொல்லிக்கொண்டே இருந்தான். சிவக்குமாரையே சொக்கலிங்கம் பார்த்தபடியே இருந்தார். இல்லை சிவா, இப்போ கூட சொல்கிறேன், என்னை இறைவன் நிறைய தண்டிச்சிருக்கார். உனக்கு நிறைய சந்தோஷங்களை இறைவன் கொடுக்கணும்னு இப்போ நான் வேண்டிக்கிறேன் சிவா. அப்புறம் மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னை நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா அந்த விஷயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். சிவா, நீ எந்த விஷயம் பண்ணாலும் நிச்சயமாக தப்பு செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும். என்னன்னு சொல்லு. அதுக்கு முன்னால் உன்னை தவிர என்னை யாருமே பார்க்க வரல அப்படின்னு உனக்கு தெரியுமா சிவா? அதையெல்லாம் விட்டுருங்க மாமா, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். தயவுசெய்து என்னை தப்பாக நினைக்காதீங்க. ஏன் சொல்லு சிவா, எதுவாக இருந்தாலும் சொல்லு. நான் உன்னை எப்பவுமே தப்பாகவே நினைக்க மாட்டேன். தைரியமாக சொல்லு. மாமா, நான் நீலவேணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் மாமா. சொக்கலிங்கம் அதிர்ச்சி அடைந்தார். என்ன சிவா சொல்கிற? நீயா இப்படி ஒரு வேலையை பார்த்த? ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், அது நீயா செஞ்சிருக்க மாட்டேன்னு இப்போ கூட நான் நம்புகிறேன். சரியா சொன்னீங்க மாமா. நீலவேணி தான் என்னை கட்டாயப்படுத்தி அழைச்சிட்டு போய் குழஞ்சைப்பார் முருகன் கோயிலில் வச்சு தாலியை கட்ட சொன்னான். நானும் வேறு வழி இல்லாமல் கட்டிட்டேன் மாமா. சிவக்குமார் சொல்ல சொல்ல சொக்கலிங்கம் அப்படியே மெதுவாக சரிந்து கீழே விழுந்தார். உடனடியாக அட்வொகேட் தர்மாவும் சிவாவும் சேர்ந்து தண்ணீரை தெளிப்பி எழுப்பி சொக்கலிங்கத்தை சற்று ஆசுவாசப்படுத்தினார்கள். சற்று நேரம் சுயநினைவுக்கு வந்த சொக்கலிங்கம், சிவா, எப்படியாவது உங்கள் குடும்பத்துக்கு நான் பட்டிருந்த அந்த கடனை, என் மேலே இருக்கிற அந்த கரையையும் தொடச்சே தீர்வேன்னு மனசுக்குள்ள வைராக்கியத்தோடு இருந்தேனே. ஆனால் இப்போ நீ பண்ண காரியத்தில் அதாவது நீலவேணியை நீ திருமணம் பண்ண காரியத்தினால நான் மறுபடியும் உங்கள் குடும்பத்துக்கு தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டேனே சிவா. என்னுடைய தலையெழுத்து நிரந்தரமாக அவப்பெயருடையே வாழ வேண்டியது இருக்குன்னு நான் நினச்சாதான் எனக்கு வேதனையாக இருக்குது. நான் தழுதழுக்க கண்ணீருடன் அதை சொல்லி முடித்தார் சொக்கலிங்கம். இல்லை மாமா, இதில் உங்கள் தவறு எதுவுமே இல்லை. உங்கள் மேலே தவறு இல்லாமல் பார்த்துக்கிறது தான் என்னுடைய பொறுப்பு. இது எனக்கு கூடுதல் சுமை தான், இருந்தாலும் நானே அதை செஞ்சு தீருவேன். சொக்கலிங்கத்தை ஒருவாறு சமாதானப்படுத்தி சிவக்குமார் அவரை தனது காரில் ஏற்றிக்கொண்டு கோர்ட் வளாகத்திலிருந்து வெளியே வர நீலவேணி தங்கியிருக்கும் ஹாஸ்டல் வாசலுக்கு ஒரு ஆட்டோ வந்து நின்றது. அதிலிருந்து ஆனந்தி இறங்கினாள். அடுத்து 2 நிமிடத்தில் ஹாஸ்டலின் உள்ளே இருந்து நீலவேணி வெளியே வந்தாள். எங்கோ கிளம்புவதற்கு தயாராக இருந்தது போல் நீலவேணியும் இருந்தாள். நீலவேணி பதட்டத்துடன் கேட்டாள், எதுக்கு ஆனந்தி காலையிலே என்ன தயாராக இருக்க சொன்ன? தயவு செஞ்சு போயிடு. உன் அத்தை பார்த்தாங்கன்னா தப்பாக போயிடும். நீ எங்கேன்னு தேட ஆரம்பிச்சிருவாங்க. தயவு செஞ்சு போயிடு. இல்லை, நான் அத்தைக்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். ஆ, என்ன சொல்கிற? ஆமாம், வா போகலாம். இல்லை, எங்கேன்னு சொல்லவே இல்லையே. நீலவேணி மெதுவான குரலில் கேட்டாள். அமைதியாக என் கூட வா, பேசாம வா. ஆனந்தி சொல்லுக்கு நீலவேணி பதில் எதுவும் பேசாமல் அவளையே பார்த்தபடி அமைதியாக இருந்தாள். நீலவேணியின் மனதில் என்னென்னவோ எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. இவள் ஒரு வித்தியாசமாக பெண்ணாக இருக்கிறாளே என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். திருமகள் தேடி வருவாள் பகுதி 72.